நான் எழுப்புதலை பற்றி நிறைய புஸ்தகம் வாசித்தேன். ஒவ்வொரு நாட்டு எழுப்புதல் எல்லாம் எனக்குள்ள எக்ஸைட்மெண்டை கொண்டு வந்தது. ஆண்டவர் சொன்னார், மகனே, அந்த எழுப்புதல் அந்தந்த நாட்டுக்கு அந்தந்த காலத்துக்குரியது. ஆனா இந்த கடைசி கால எழுப்புதலை நீ பார்க்கணுமான அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு போ. அப்ப நான் வாசித்த போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தத்தை ஆண்டவர் என்னை காண்பித்தார். இதுதான் எழுப்புதல், இதுதான் வரப்போகிறது, இதுதான் இந்தியாவில நடக்க போகுது, சென்னையில நடக்க போகிறது. அல்லேலூயா. இந்த எழுப்புதலுக்கு தான் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. நீங்க ஒவ்வொருவரும் எழுப்புதலுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென். இதுல யாரும் விடப்பட முடியாது. எழுப்புதல்னா அது வாலிபர்கள், அது முழு நேர ஊழியர்கள் இல்ல. வியாபாரிகளுக்கும் எழுப்புதல் பங்கு இருக்கிறது. ஐடில வேலை பார்க்கிறவங்களுக்கு எழுப்புதல் பங்கு இருக்கிறது. ஸ்கூல்ல படிக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு எழுப்புதல் பங்கு இருக்கிறது. என்ன ஸ்கூல்ல எழுப்புதல் வரப்போகிறது. எல்லாருக்குமே எழுப்புதல்ல பங்கு இருக்கிறது. அப்ப எருசலேமில் என்ன நடந்ததோ அதான் சென்னையில நடக்க போகிறது. அப்ப அதை மனதில் கொள்ளுங்கள். அப்ப சென்னையில என்ன நடக்கும்? அந்த வசனத்தை பார்த்தா அப்போஸ்தலர் 6:7 சீஷருடைய தொகை சென்னையிலே மிகவும் பெருகிற்று. அல்லேலூயா சொல்லுங்க. சீஷருடைய தொகை சென்னை பட்டணத்திலே மிகவும் அதிகமாய் பெருகிற்று. அல்லேலூயா. ஒரு நாள் வரப்போகுது, இந்த கட்சி அந்த கட்சி, எங்க கட்சியில் எவ்வளவு பேர் இருக்காங்க, எங்க கட்சியில் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு கணக்கு சொல்றாங்கல்ல. ஒரு நாள் வரப்போகிறது, இயேசுவின் கட்சியில தான் திரள் கூட்டம் பேர் இருக்க போகிறாங்க. எல்லாரும் இயேசுவின் சீஷராக அவரை பின்பற்ற போறாங்க. அவருடைய தொகை பெருகிற்று. அப்ப இந்த வசனத்தை எழுதுவதை குறித்து ஒரு வேத அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, அந்த நாட்கள்ல எருசலேமில் 2 லட்சம் மக்கள் வசித்தாங்களாம். 2 லட்சம் எருசலேம் பட்டணத்துக்குள்ள வசித்தது 2 lakhs people அந்த பட்டணத்துக்குள்ள. இந்த வசனம் சொல்லப்பட்ட போது கிட்டத்தட்ட மோர் தென் 50% சீஷராய் மாறிவிட்டார்கள். அப்படின்னா 1 லட்சத்துக்கு அதிகமான பேர் சீஷரா மாறிட்டாங்க. அதனால தான் அப்போஸ்தலர்களை அவங்க கூப்பிட்டு, உங்கள் போதகத்தினாலே இந்த பட்டணத்தை நிரப்பி விட்டீர்கள் சொல்றாங்க மத தலைவர்கள். யாரை பார்த்தாலும் ஏசுன்றான் ஏசுன்றான், உங்க போதகத்தினாலே நிரப்பி விட்டீர்கள் என்று சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாதிப்பை கொண்டு வந்தது பட்டணத்துக்குள்ள. இந்த பாதிப்பு சென்னைக்குள்ள வரணும், வரப்போகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. இந்த பாதிப்பு வரப்போகிறது. அந்த பாதிப்பு வரணும். அப்ப 1 கோடி பேர் இருக்காங்கன்னா சென்னையில 50 லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று இயேசுவை பின்பற்றுகிற சீஷரா மாறிட்டா இந்த பட்டணம் எப்படி இருக்கும்? கற்பனை பண்ணி பாருங்க.
என்னைக்காவது கற்பனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? கற்பனை பண்ணி பாருங்க. 50 லட்சம் பேர் சும்மா பேர் கிறிஸ்தவங்களை ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று இயேசுவின் சீஷரா மாறிட்டாங்கன்னு வைங்க, எப்படி இருக்கும் சென்னை பட்டணம்? இந்த ஆசை இருக்குதா உங்களுக்கு? எனக்கு இருக்குது. அதான் எனக்கு ஆத்திரமா இருக்கு. எப்போ அதை பார்ப்போம் ஆண்டவரை, எப்போ இந்த எழுப்புதலை பார்ப்போம்? அதனால தான் தூக்கம் வர மாட்டேங்குது. இதை பார்க்க வரைக்கும் விடக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. ஓய்வு எடுக்கிறெல்லாம் பரலோகத்தில் போய் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். இப்ப விடக்கூடாது. எழுப்புதல் காலம் சமீபித்து விட்டது. தீவிரமா செயல்படணும். ஒவ்வொருவரும் இதை மனதில் பதிக்கணும். சென்னை பட்டணத்திலிருந்து வந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க வெறும் இன்னும் எனக்கு வீடு இல்லை, ப்ரமோஷன் இல்லை, இந்த வயிற்று வலிக்குது, இந்த மார்க்கு கிடைக்கல, இந்த கவலையெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. ஆமேன்னு சொல்லுங்க. சின்ன சின்ன காரியத்தெல்லாம் கவலைப்பட்டு ஆண்டவர் பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். உனக்கு பட்டணத்தையே தர போறேன்றார். நீ என்னடா ஆண்டவர் எனக்கு இந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு மார்க்கு கிடைக்க மாட்டேங்குது, இதோ சில ஒண்ணுமே இல்லாத காரியம். அவர் தேசத்தையே மாற்ற போகிறார், பட்டணத்தையே மறுரூபப்படுத்த போகிறார். பெரிய காரியத்தை எதிர்பாருங்கள். இந்த எழுப்புதலுக்காக தான் ஜெபிக்கணும்.